உலகத்துல உறவுகளை இழந்து வாழுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாங்க? சில பிள்ளைகள் தாய் வயிற்றுல இருக்கும்போதே தகப்பனை இழந்துருது. சில பிள்ளைகள் பிறந்த வீட்டிலே தாயை இழந்துருது. சில பேரு தாய் தகப்பன் ரெண்டு பேரும் இல்லாமலே வாழ்றாங்க. சில பேருக்கு கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே கணவரை இழந்துருந்தாங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாம் அனாதைங்க இல்லைங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தகப்பன் இருக்காருங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல சகோதரனும் இருக்காருங்க. நமக்கு ஒரு நல்ல சிநேகிதரும் இருக்காருங்க. அவரு திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுவாருங்க. சகாயம்னா என்னன்னு பாட்டி விளக்கமா சொல்லட்டா? மத்தவங்களுக்கு கொடுக்க ஆசீர்வாதத்தை விட இவங்களுக்கு அதிகமா கொடுப்பாங்க. இவங்க மேல கடவுள் ரொம்ப பிரியமா இருப்பாங்க. இவங்களுக்கு விசேஷ பாதுகாப்பும் கொடுப்பாங்க. இவங்களை யாராவது ஏதாவது சொன்னா கடவுளே வந்து கேட்பாங்க. இவங்களுக்காக கடவுளே பேசுவாருங்க. கடவுள் உங்களுக்காக யுத்தமே பண்ணுவாருங்க. என் பிள்ளைய பத்தி என்ன நினைச்ச நீ? யாரும் இல்லாத அனாதைன்னு நினைச்சியா? என் பிள்ளைக்கு நான் இருக்கேன் அப்படின்னு கடவுள் சொல்லுவாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் உங்களுக்கு நிறைய சகாயம் செய்வாருங்க. எனக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் அழாதீங்க. உங்களுக்கு உயிருக்கு உயிரான இயேசு இருக்காருங்க. அவரை விட உங்களுக்கு வேற என்ன உறவுகள் வேணும்? இன்னையோட எனக்கு யாரும் இல்லைங்க பேச்சையும் விட்டுருங்க, எண்ணத்தையும் விட்டுருங்க.